விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க வந்திருக்கிறது ஒரு எழுபத்தி ஒரு சென்ட் தோட்டங்க. எழுபத்தி ஒரு சென்ட், அதாவது முக்கால் ஏக்கராவுக்கு ஒரு நாலு சென்ட் கம்மிங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற தடம் பார்த்தீங்கன்னா பொது தடங்க. ஒரு இருபது அடி தடம் வருங்க, பொது தடம். காடு வந்து இந்த தடத்துக்கு மேற்கு திசையில் கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. இந்த தடத்தினோட பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பத்து அடியாட்டம் வருங்க. இந்த தடத்தினோட பேஸு ரோடு அகலம் வந்து இந்த இடத்துல ஒரு நூற்றி பத்து அடிக்கு காடு வந்து அகலமாக இருக்குதுங்க. இப்போ நான் பார்க்குறது வந்து அக்னி மூலையில் இருக்கிறோம். இதுதாங்க அக்னி மூலை. இந்த நெல் வயல் பக்கத்தில் இந்த புளி நேரு ஃபுல்லாக அந்த வாழை போட்டுக்கிறது முழுசுமே. நம்ம பைக் நிற்கிதுங்களா அது வரைக்கும். இதிலிருந்து ஒரு ரவுண்ட் சுற்றி காட்டிடுறேங்க. தண்ணி சோர்ஸ் பார்த்திங்கன்னா இதெல்லாம் தடப்பள்ளி வாய்க்க தண்ணி பாயறதுங்க. இப்போ அது போக வந்து பக்கத்தில் ஆத்தடி தோட்டங்க இது. ஆற்றுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இப்போ ஆ ஆற்றுக்கு இருந்து ஆயில் இன்ஜின் வச்சு தண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த தோட்டத்துக்கு பார்த்திங்கன்னா சர்வீஸ் கொடுக்க மாட்டாங்க. அது ரூல்ஸ் வந்து ஆற்றுலேருந்து அறநூறு அடிக்கு அந்த பக்கம் இருந்தால் தான் சர்வீஸ் கொடுப்பாங்க. அதனால் முன்னாடி வந்து அறநூறு அடி கணக்கு காட்டி போர் போட்டு சர்வீஸ் வாங்குறதுனா வாங்கிக்கலாம். போர் இருக்குது. அந்த போர் சர்வீஸ் போர் மட்டும் போட்டு வச்சுக்கிறாங்க, அதை சர்வீஸ் கொடுக்கல. ஆறுநூறு அடிக்கு அந்த பக்கம் இருந்தால் தான் கொடுப்பாங்க. இப்போ ஆயில் இன்ஜின் வச்சு தண்ணி எடுத்துக்கலாம். இல்லை வந்து வருஷத்தில் பத்து மாதத்துக்கு இந்த தடப்பள்ளி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ இந்த எழுபத்தி ஒரு சென்ட்டுங்கிறதுனால இப்போது இந்த கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல நிலம்னு சொல்லலாங்க. பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவிலெல்லாம் பார்த்திங்கன்னா பாருங்கள், இதெல்லாம் வந்து கெஸ்ட் ஹவுஸ் தாங்க. இப்போ இந்த நான் பார்த்துட்டு இருக்கிற காட்டுக்கு தெற்கு திசையில் ஒரு கெஸ்ட் ஹவுஸு. இப்போ நான் காட்டுக்கு வடக்கு திசையில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குங்க. இப்போ அந்த பர்பஸ்க்கெல்லாம் ஆக வீடு சர்வீஸ்லாம் வாங்கிக்கலாம். விவசாய சர்வீஸுக்கு ஃப்ரீ சர்வீஸுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா அறநூறு அடிக்கு அந்த பக்கம் இருக்கணும். அதுதான் கவர்மெண்ட் ரூலு. மறுபடியும் காடெல்லாம் பார்த்திங்கன்னா மற்றபடிக்கு நல்லா செவ்வக டைப்பில் எந்த மூலையும் கட்டாகாமல் நல்லா வந்துடுதுங்க. எந்த குறையும் சொல்ல முடியாது. சுற்றி வர பார்த்திங்கன்னா எல்லாமே நல்ல இயற்கை விவசாயம்தான். எல்லாம் நெல் வயல், இயற்கை விவசாயம்னு சொல்ல முடியாது, இயற்கை சூழல் மிகுந்த ஒரு ஏரியா. பாருங்கள், இதுதான் காட்டுக்கு குபேர் மூலைங்க. இதிலிருந்து மறுபடியும் அப்படியே ஒரே நேர், எந்த கிராஸும் இல்லை. வாழை முழுசுமே வாய் மூலையிலிருந்து வந்தோம். இப்போ வந்து குபேர் மூலையிலிருந்து அக்னி மூலைக்கு போயிட்டுருக்குறோம். இந்த வாய் மூலைக்கு போ இல்லை இல்லை தப்பு தப்பாக சொல்கிறேன். அதாவது அக்னி மூலையிலிருந்து இப்போ குபேர் மூலைக்கு வந்துட்டோம். இப்போ வாயு மூலைக்கு போகிறோம்.
அது வந்துங்க இந்த வரப்பில் நடந்துகிட்ருக்குறேங்களா, வழுக்கி விட்டு விழுந்துருவோன்ட்டு கொஞ்சம் கவனம் திசை மாறிடுச்சு. அதனால தான் மாற்றி சொல்லி போட்டேன். மற்றபடி காடெல்லாம் நல்லா இருக்குதுங்க, எந்த குறையும் இல்லை. மண் நல்ல மண்ணுங்க, இந்த கருப்பு மண் களிமண்ணோடு சேர்ந்தது. மகளி ம இருந்ததுன்னா கரிசல் மண் மாதிரி சேர்ந்தது. இந்த வரப்பு தாங்க. இதிலிருந்து அப்படியே இது வாய் மூளை, எந்த மூலையும் கட் ஆகலை. எது கிராஸும் இல்லைங்க, நல்லா செவ்வாய் டைப்லலாம் நேருக்கு நேராக தான் இருக்குது. பெரிய வாழை தான், சின்ன வாழை இல்லைங்க. இது பார்த்திங்கனாங்க நம்ம ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் கள்ளிப்பட்டியிலிருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. விலை பார்த்திங்கன்னா எழுபத்தி ஒரு சென்டும் சேர்ந்து அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. வாங்க, பிடிச்சிருந்துச்சின்னா நேரில் பேசலாம். நம்மளுக்கு உண்டான ரேட்டு குறைச்சி கேட்பேங்க. நான் வீடியோவில் சொல்கிறதெல்லாம் காட்டுக்காரர் சொல்ல சொல்கிற ரேட்டு தான். அதிலிருந்து குறைச்சோ சேர்த்து நான் சொல்லக்கூடாது. விலை பேசும்போது நேரில் பேசும்போது நாம் எவ்வளோக்கு வேணாலும் கேட்கலாம். கேட்குறது நம்மளோட உரிமை, கொடுக்கறது கொடுக்காதது அவங்களோட கடமை. அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதாங்க ஜலமூலைங்க. கல் பாருங்கள், ஜலமூலையும் அக்னி மூலையும் தடப்பேசில் வந்துடுதுங்க. இதாங்க காட்டினோட இது. வேறு ஏதாவது குறை இருந்துச்சுன்னா, நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.